நெல் நடவு போட்டு இப்போ 3 நாள் ஆச்சுங்க. 2 நாளாக தண்ணி விடலை, இப்போ தான் லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். இதில் என்ன ஒன்றுன்னா, நேற்று தண்ணி விட்டதில் ஒரே ஒரு வயல் பாருங்கள் எப்படி மூழ்கிருச்சுன்னு. இப்படி மூழ்கிச்சுன்னா அழுகிரும். ஸோ வந்து தண்ணி நம்ம ட்ரை பண்ணி விடணும். இதுக்கெல்லாம் தண்ணி இல்லையா? இன்னுமே நல்லா பொற பொறன்னு சேறு இறங்குது. இதுக்கு தேக்க மடை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தண்ணி எவ்வளோ ஏற்றணுமோ அதுக்கு வந்து தேக்கி வைப்போம். ஸோ இந்த மடையை வந்து இப்படி கொஞ்சம் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரம் இறங்கிக்கும். தெரியுதுங்களா? சேறு தான் வச்சு அடிச்சிருக்கு, அவ்வளோதான். இதுக்கு மேலேருந்து வருதில்ல, அதை அடைச்சி விட்டுறணும். இதே மாதிரி ஏகமே 2 நாள் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் நல்லா. தண்ணி ரொம்ப அதிகமாக நின்றக்கூடாது. அதிகமாக நின்றுச்சுன்னா கொக்கு இதுக்கு தான் நான் அதை பார்த்தீங்களா, இந்த கவரில் பட்டாசு இருக்குது, லைட்டர் தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொக்கு கொக்கு வந்துச்சுன்னா இந்த மாதிரி நாற்று எல்லாமே கீழே விழுந்துடும், தெரியுதுங்களா? அப்புறம் அது அழுகிரும். இதுக்கு நம்மக்கிட்ட தனியாக நாற்று எக்ஸ்ட்ரா இருக்குது, மிச்சமான நாற்றுகளெல்லாம் போட்டு விடணும். இதுதான் நீங்கள் முதல் பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப குறைய கிடந்தது, பாட்டிலெல்லாம் உள்ளே கிடந்தது, முள் வேலி முள்ளுகள் அப்படியே இருந்துச்சு. அதையெல்லாம் தீ வச்சு எரிச்சோம் அந்த இடத்துல. அதையெல்லாம் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வயலே இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு ஒரு 30 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. தெரியுதுங்களா? இந்த பாத்தியுமே மூழ்கி இருக்குது. இது கீழே நான் தண்ணி எடுத்து விடணும். முதல்ல அந்த வாட்டர் சோர்ஸை ஸ்டாப் பண்ணணும், மேலேருந்து வர தண்ணியை நிறுத்தணும். இன்றைக்கி காலையில் 5 மணிக்கே வந்து செண்டு மல்லி பூ எடுத்து கொண்டு வச்சுட்டு அப்புறம் இங்கே வந்திருக்கேன். இது எப்படி குறைக்கிறதுனா, இந்த மாதிரி அடைச்சிருக்கிறத எடுத்து விட்டோம் அப்படின்னா தண்ணி கீழே போயிடும், நம்மளுக்கு அங்கே தண்ணி ஏறாது. ஓகேங்களா?